அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS TTV தினகரன் திமுகவோடு கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை, அதிர்ச்சியில் NDA கூட்டணி. TTV தினகரன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க முடியாது என்பதை திட்டவட்டமாக மறுத்து வருகிறார். மேலும் NDA கூட்டணியில் நாங்கள் தொடர வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கக்கூடாது என்ற ஒற்றை நிபந்தனையோடு தொடர்ந்து அவர் பேசி வருகிறார். 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது TTV தினகரன், OPS போன்றோர்கள் NDA கூட்டணியில் பயணித்தார்கள். தற்பொழுது அதிமுகவோடு கூட்டணி அமைக்கும் பொழுது கூட TTV தினகரன் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் செய்யவில்லை. சுமூகமான ஒரு மனநிலையில்தான் இருந்து வந்தார். அதிமுக தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் எனவும் பேசி வந்தார். ஆனால் திடீரென OPS அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறினார். அதற்கு காரணம் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே மதிப்பளிக்கிறார், கூட்டணி கட்சி தலைவர்களை அவர் கண்டுகொள்வதே இல்லை, அவரது அணுகுமுறை சரியில்லை, எடப்பாடி பழனிசாமியின் ஏஜென்ட் போன்று அவர் செயல்பட்டு வருகிறார். மேலும் மோடி, அமித்ஷா போன்றவர்கள் தமிழகம் வரும்பொழுது OPS சந்திக்க அவருக்கு உதவ வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்ட போது கூட நயினார் நாகேந்திரன் உதவாமல் என்னிடம் யாருமே பேசவில்லை என பொய் பரப்புரைகளை செய்தியாளர்களிடம் பரப்பினார். இதுபோன்ற தொடர் அவமானத்தால் தான் OPS வெளியேறினார். OPSக்கு ஆதரவாக பேசி வந்த TTV தினகரன் OPSக்கு வலு சேர்க்கும் வகையில் அவரும் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறினார். மேலும் TTV தினகரனின் ஒரே கோரிக்கை என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க மாட்டோம், மேலும் அந்த கூட்டணியில் நாங்கள் தொடர வேண்டும் என்றால் தேர்தலுக்கு பின்பு யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அறிவிக்க வேண்டும், யாராக இருந்தாலும் சரி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடாது என தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், NDA கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி மற்ற மாநிலங்களில் இருக்கலாம், ஆனால் தமிழகத்தில் NDA கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய கட்சியே அதிமுக தான் என கூறி வருகிறார். இதை நயினார் நாகேந்திரனும் ஆமோதித்து வருகிறார். எனவேதான் TTV தினகரன் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறினார். அதே சமயத்தில் சமீப காலமாக TTV தினகரனின் செயல்பாடுகள் NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. TTV தினகரன் தொடர்ச்சியாக திமுகவை ஆதரித்து பேசி வருகிறார். திமுகவிற்கு வலு சேர்க்கும் வகையில் கரூர் பெரும் துயர சம்பவத்தில் அவர்களுக்கு ஆதரவாகவும் விஜய்க்கு எதிராகவும் பேசி வருகிறார். இது NDA கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளுக்கும் பாஜகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம் என்ன என்று விசாரித்த போது, ஒரு காலத்தில் திமுகவை எதிர்த்து உருவான கட்சிதான் அதிமுக. எனவேதான் அமமுக என்ற கட்சி பிரிந்தபோது திமுகவோடு அவர் கூட்டணி வைக்காமல் மூன்றாவது அணியை உருவாக்கினார். இத்தனை காலமாக அவர் திமுகவோடு கூட்டணி வைக்கவே இல்லை. ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அராஜக போக்கில் அதிமுகவின் சர்வாதிகாரி போன்று செயல்பட்டு வருகிறார். அவரது கொட்டத்தை அடக்க வேண்டும் என்றால் நாங்கள் திமுகவோடு கூட்டணி வைப்பதுதான் சரியாக இருக்கும். இதே நிலையில் எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் விட்டுக்கொண்டே இருந்தால் அவர் இந்த கட்சியையே அழித்து விடுவார். மேலும் அதிமுக என்ற கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் ஜெயலலிதா போன்றவர்கள் தொடர்ச்சியாக பாடுபட்டார்கள். ஆனால் சுயநலவாதியான எடப்பாடி பழனிசாமியின் கையில் சிக்கிக்கொண்டு அதிமுக தள்ளாடி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இந்த முறை வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டார் என்றால் மீண்டும் ஒரு முறை அதிமுகவை அவரிடமிருந்து மீட்கவே முடியாது. அவர் இந்த தேர்தலில் தோற்க வேண்டும். அவர் தோற்றுவிட்டால் அவரது தலைமை பொறுப்பு சரியில்லை என பலர் வெளியேறுவார்கள். அதன் மூலம் அதிமுகவை மீண்டும் கைப்பற்றி விடலாம் என்ற எண்ணத்தில் ttv தினகரன் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் பாஜக NDA கூட்டணிக்கு வருமாறு ttv தினகரனுக்கு அழைப்பு விடுத்த போது, உங்களால் தான் சசிகலா, நான், OPS, செங்கோட்டையன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டோம். நாங்கள் NDA கூட்டணிக்கு வர விரும்பவில்லை. அதற்கு பதிலாக எங்களை அதிமுகவில் இணையுங்கள். அதிமுகவில் இணைப்பதாக இருந்தால் மட்டுமே தற்பொழுது நாங்கள் NDA கூட்டணிக்கு வருவோம் என்று வேறொரு நிபந்தனையும் விதித்துள்ளார். இது NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்து வருகிறது. மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் செயல்பாடுகளை சமீப காலமாக ttv தினகரன் பாராட்டி வருகிறார். கரூர் பெரும் துயரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெரும் தன்மையோடும் பொறுப்புணர்வோடும் சிறப்பாக செயல்பட்டார். மேலும் வரும் காலங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் செயல் திட்டத்தால் திமுக தான் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். ஒருபோதும் NDA கூட்டணி இங்கு வெற்றி பெறாது. அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணியே இல்லை, அது சந்தர்ப்பவாத கூட்டணி. அவர்களால் வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்த முடியாது. திமுகவை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என கூறி வருகிறார். இதேபோன்று OPS வெளியேறிய அன்றே 3 முறை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இப்படி ttv தினகரன், OPS போன்றவர்கள் தொடர்ந்து திமுக ஆதரவு மனநிலையில் இருந்து வருவதுதான் NDA கூட்டணிக்கும் அதிமுகவிற்கும் மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நன்றி.